வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களையே கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்படுறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபம். ரிஷபராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைவுஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு உங்களுடைய ராசியிலே சஞ்சரித்து வருவாங்க. ஸ்தானங்களின் அடிப்படையில் குரு ரிஷபத்திற்கு அஷ்டமஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. இதனாலேயே எப்போவுமே இந்த குரு வந்து ரிஷபத்திற்கு ஒரு சைடில் பாசிட்டிவாகவும் ஒரு சைடில் நெகட்டிவாகவும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது முழுமையான நற்பலன்கள் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்க முடியாது, அதுக்காக முழுமையான கெடுபலன்கள் அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் இந்த மாதிரியான அமைப்புகள் பார்த்திங்கன்னா சில மோசமான காலகட்டங்களில் கூட சில சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ரொம்ப நல்ல நேர காலங்கள் அமைந்தாலும் கூட அங்கேயும் சில மத்திம பலன்களையே பார்க்க முடியும். அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா, கஷ்டம் வரக்கூடிய காலகட்டங்களில் தலைக்கு வந்து தலைப்பாகியோட போச்சு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடலாம். அதுவே நல்ல காலங்கள் வரும்பொழுது இந்த அமைப்புகளானது கை கெட்டியது வாய் கெட்டலையே அப்படின்னு வருத்தப்படவும் வைக்கும். அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த கால வாழ்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கொஞ்சம் அழுத்தம் தரக்கூடிய அமைப்புகளை கொடுத்து வந்திருக்கும். பட் இருந்தாலும் கூட எல்லா விஷயங்களுமே ஒரு சொல்யூஷனோடு தான் இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி தலைக்கு வந்தது தலைப்பாகிற போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் எப்படியோ விஷயங்கள் காரியங்களை நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட்டு வந்திருப்பீங்க. அதே போல் ஜோதிட ரீதியாக இந்த போகஸ்தானங்களில் குரு வரும்பொழுது முழுமையான கெடுபலன்களையும் செய்கிறது கிடையாது. ஸோ அந்த வகையிலும் இது வரைக்கும் 12ஆம் இடத்துலேருந்து வந்த குரு உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை செய்து வந்தார். குறிப்பாக கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு கொஞ்சம் லைஃப் டெவலப்மெண்ட்டோடு தான் இருந்துட்டு வந்திருக்கும். நடக்காது முடியாது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு வந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய விஷயங்களாக அது மாறி இருக்கும். கிளியராக சொன்னால் இந்த அஷ்டமச்சனி காலம் அப்படிங்கிறத ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா ரிஷபராசிக்காரங்களும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயங்களால் அதிகமாக பாதிக்கப்பட்டு வந்திருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய ஜாதகப்படி அமைஞ்சிருக்கும். ஜாதக ரீதியாக இந்த விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது மாறுபாடு உடையதாக தான் இருக்கும். பட் இது அஷ்டமச்சனி காலத்தில் எல்லா ரிஷபராசிக்காரங்களும் ரிஷப லக்னக்காரங்களும் கூட ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை தங்களால் தங்களுக்கும் சரி தங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவர்களுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கஷ்டங்களாக அது மாறி இருக்கும்.
அவ்வளோதான் முடிஞ்சது, இனி எதுவுமே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு தான் நிறைய பேர் வாழ்ந்து வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களுக்கு ஒரு மாற்றம் பெறக்கூடிய, அதுவும் நல்ல மாற்றம் பெறக்கூடிய வகையில் அந்த கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது உங்களுடைய மறைவு ஸ்தானத்திலிருந்து வந்த குரு செயல்படுத்திட்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ரிலீஃப் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்க அனைவருக்குமே கொடுத்து வந்திருக்கும். அதுதான் இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய சிறப்பு. கூடுதலாக ரிஷபராசிக்காரங்க பக்குவமான நிலையை பெற்றிருப்பாங்க. அதிலும் குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற புரிதலை கண்டிப்பாக ஏற்படுத்தி இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுருப்பாங்க. அது சரியான முறையில் வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய மன வருத்தமாக இருக்கும். பட் இருந்தாலும் நிறைய புரிதல்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கொஞ்சம் பக்குவமாக நிதானமாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட குரு இனி உங்களுடைய ராசிக்குள்ளேயே ஜென்ம குருவாக அடுத்த ஒரு வருட காலத்திற்கு சஞ்சாரம் செய்து வருவாங்க. பொதுவாகவே இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக தான் சொல்லப்படுது. அதாவது எல்லா கிரகங்களுக்குமே ஒவ்வொரு விதமான தன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் இந்த குருவுடைய தன்மை பார்த்தீங்கன்னா குரு இருக்கும் இடம் பால், குரு பார்க்கும் இடம் தான் சுபிட்சம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிரகாதிபதி வகையில் குரு பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகமாக கருதப்படக்கூடியவங்க. அவங்ககிட்ட எந்த ஒரு நெகட்டிவுமே இருக்காது. இப்போ குணாதிசய வகையில் இந்த ரிஷபராசிக்காரங்களை இனி ஒரு பக்குவமான முறையை கையாண்டு வருவீங்க. உங்களுடைய மனசில் மன அமைதி, நிம்மதி, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்க செய்யும். எல்லா விஷயங்களையுமே புரிஞ்சு அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பீங்க. பகுத்து ஆராயக்கூடிய திறன் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். ஈகை கொடைத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவிகரமாக நிறைய விஷயங்களை செயல்பட்டு வருவீங்க. குடும்பத்தை கட்டுக்கோப்பாக நடத்தி வரக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு சின்ன வட்டம் போட்டு அதற்குள்ளே சிறப்பாக வாழக்கூடிய அமைப்புகளை பெற்று வருவீங்க. ஆடம்பரமான வாழ்க்கையில் எனக்கு வேண்டவே வேண்டாம்ப்பா, 10 ரூபா இருந்தாலும் சரி நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்க. நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. குறிப்பாக உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவிகரமான ஒரு நபராக இந்த காலகட்டங்கள் இருந்து வந்திருப்பீங்க. உங்களால் பயன்பெறக்கூடியவங்க அதிக நபர்கள் இருப்பாங்க. இதுவரைக்கும் உங்களை குற்றம் குறைகளாக பார்த்து வந்தவர்கள் கூட இனி உங்களை நல்ல விதமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கக்கூடும். ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான தனித்தன்மையை இந்த ஒரு வருட காலகட்டத்துக்குள்ளே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளை எப்போவுமே மூழ்கி இருப்பாங்க. சரி எது தவறு எது அப்படின்னு ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஓயாத சிந்தனை அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளோடவே எப்போவுமே திகழ்ந்து வருவாங்க. யூக அமைப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபரிவிதமாக வேலை செய்வதை பார்க்கலாம். தன்னுடைய வாழ்க்கை இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்போவே திட்டமிட்டு செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. இப்படி தான் என் லைஃப் இருக்க போகுது, அதுக்கு நான் இதெல்லாம் செஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிற திட்டவட்டமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இது அமையும். உங்களுடைய செயல்திறன் என்ன, உங்களால் என்ன முடியும் என்ன முடியாது அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுப்பீங்க. குறிப்பாக இது எல்லாமே அவங்க உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா படிப்பு விஷயங்கள், விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், வித்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த மாதிரி உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு அறிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி செயல்பட ஆரம்பிப்பாங்க. படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்தவங்களுக்கு நல்ல தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது சரியான வருமானங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, இப்போ நம்ம கற்றுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் காரியங்கள் பிற்காலத்தில் நமக்கு பெருமளவில் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற அந்த புரிதல்களோட தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை புதியவர்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது எதிர்காலம் குறித்து திட்டமிட்டு இந்த காரியங்களை செயல்படுத்தி வருவாங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப காலத்தில் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது இந்த தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள். குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கிறவங்க, வயதில் முதிர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில்துறை ஆகட்டும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் ஒரு மாதிரியான கலக்க நிலைகளை தான் தென்பட்டுட்டு இருப்பாங்க. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி இந்த தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த பக்கமும் நகர முடியல, அந்த பக்கமும் நகர முடியல அப்படிங்கிற ஒரு மனக்குறை அவங்களுக்கு இருந்துட்டு வரும். இந்த வருடமும் அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தொடர்கதையாகத்தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட அதை எப்படி சரியான முறையில் கையாளணும் அப்படிங்கிற அந்த நுட்பத்தை இந்த குரு உங்களுக்கு தெரியப்படுத்தும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பெரிய அளவில் உங்களுக்கு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலும் கூட உங்களுடைய பழைய பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற அந்த தொழில்நுட்பத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும். சிலருக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது பொருளாதார விஷயங்கள் காரியங்கள் உங்களுடைய கை மீறி எந்த ஒரு விஷயங்களையும் செயல்படுத்தாதீங்க. மற்றபடி உங்களுக்கு பொருளாதார சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாகவே கை கொடுத்துட்டு வரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிற இந்த ஒரு வருட காலத்துக்குள்ளே கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் அப்படிங்க இருக்கவே செய்யும். குடும்ப உறுப்பினர்களாகட்டும் இல்லை குடும்ப நிலைகளாகட்டும், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது ஒரு மாதிரியும் இதற்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வேறு மாதிரியும் தான் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கெல்லாம் வீடு மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். சிலருக்கு குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சிருக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அல்லது குடும்பத்தில் இருப்பவர்கள் சற்று ஒதுங்கி இருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். குடும்ப நிலவரங்கள் அப்படிங்கிறது ஒரு மாறுதலுக்குட்பட்ட காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது இந்த கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை தான். ஏன்னா பொதுவாகவே ஜோதிடத்தில் இந்த ஸ்திர ராசிகளுக்கு இது எப்போவுமே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். குணாதிசய வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். காலநிலைகள் சரியில்லை அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள முரண்பட்ட தன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். பட் இப்போ இந்த குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு எல்லாத்தையுமே பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலை ஏற்படுத்தி பொறுமையை அதிகரிக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையை அனுசரித்து போகக்கூடிய தன்மையை பெற்றிருப்பீங்க. உங்களால் அவங்களுக்கு பிரயோஜனமாகக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். இதனால் அவங்களும் உங்களுக்கு ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருவாங்க. ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இந்த வருடம் ஒரு திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் வகையில் ஒரு மாதிரியான மன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது சமீப காலத்தில் இருந்து வந்திருக்கும். இப்போ அந்த மாதிரியான குழந்தைகள் வகையில் ஏற்பட்டு வந்த அசௌகரியங்கள்லேருந்து இனி விடுதலை பெற்று வருவீங்க. குழந்தைகள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவாங்க. குழந்தைகளுடைய நிலை அப்படிங்கிறது சற்று உயரக்கூடும். குறிப்பாக அறிவு சார்ந்த விஷயங்களில் குழந்தைகள் நல்ல நுட்பத்தோடு செயல்படுவதை பார்க்க முடியும். வித்தைகள் சார்ந்த விஷயங்களில் திறன் பெற்றவங்களாக உங்களுடைய குழந்தைகள் மாறி வருவாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான முறையில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது அவங்களுடைய எதிர்காலத்திற்கு பேருதவியாக இருக்கும். சரியான விஷயங்களை சரியான முறையில் ட்ரெயின் அப் பண்ண வேண்டியது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. உங்களுடைய குழந்தைகளின் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களை சார்ந்ததாக இந்த வருடம் அமையும். தவிர பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். இருந்த போதும் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளாக தான் இருக்குது. அதனால் உடன்பிறப்புகள் மற்றும் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் உங்களுக்கான பங்களிப்புகள் நல்ல முறையிலேயே இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடுவதை பார்க்கலாம். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. சிலருக்கு இந்த இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். இல்லை நான் பழையதை கொடுத்துட்டு புதிது வாங்குவதான விஷயங்கள் போன்ற அமைப்புகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களை பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வருடம் ஏற்படும். தவிர பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது மாணவர்களுக்கு அவங்களுடைய மனநிலைகள் சரியான வகையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் கூட அவங்களுடைய கால நேர சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சில நேரங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் மாணவர்கள் தங்களுடைய விஷயங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான முயற்சிகளை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மாணவர்கள் இந்த வருடம் எந்த அளவுக்கு சிரத்தையோடு இருக்காங்களோ அந்த அளவுக்கு நன்மதிப்புகளையும் பெற்று வருவாங்க.
தவிர ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கட்டுக்கோப்போடு இருந்து வரும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தனிமை விரும்பிகளாக இருக்கவும் ஆசைப்படுவாங்க. எதையுமே தனித்து செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் எதையுமே பேச்சில் காட்டுறதை விட செயலில் காட்டணும் அப்படிங்கிற அந்த தீவிரத்தன்மை அவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். ஆராய்ச்சி துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான வகையில் அமையுது. ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பக்குவமான ஒரு வாழ்க்கை நிலையை உண்டாக்கி உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.